இன்றைக்கி வந்து மீன் வறுவல் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் எப்படி சமைக்கிறது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா வார வாரம் புதன்கிழமை சந்தை. சந்தையில் பார்த்திங்கன்னா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக விற்கும். சந்தையினால் பார்த்திங்கன்னா நல்ல வகை வகையாக மீன் வரும். இன்றைக்கி என்ன மீன் தெரியல, வாங்கி வச்சுருக்கோம். இதை வந்து வறுக்கலான் இருக்கேன். இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக சோம்பு, மல்லித்தூள் தேவையில்லை, இது போட்டாலே போதும். சில பேர் வந்து கேசரி பொடி போடுவாங்க, நானும் போடலான் இருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடையில் கேசரி போடுற எங்கள் அப்பா விட்டு வாங்கிட்டு சொன்னேன்னா, அவர் கேசரி கிண்டுறதுக்கு ஃபுட் கலர் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த எல்லோ கலர் ஃபுட் கலரை வாங்கிட்டு வந்துட்டார். இதை போட்டால் நல்லாயிருக்குமா? செம்ம டெரராக இருக்கும். அதனால் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் மல்லித்தூள் கிடையாமல் கேசரி பவுடர் போடாமல், ஆக்சுவலாக மீன் வறுவலுக்கு மல்லித்தூள் போடாதீங்க, நல்லாவே இருக்காது. மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சோம்பு போட்டால் போதும். கருவேப்பிலை எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். பெரிய பெரிய மீன், வஞ்சிர மீன் இந்த மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் ஸ்லைஸாக இருக்கப்போ அது போட்டால் நல்லாயிருக்கும். அது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சிம்பிளாக அதை முடித்தா போதும். இது போட்டாவே நல்லா ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதான் அந்த மீன். இது மீனுக்கு பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் வறுத்தா நல்லா தான் இருக்குது. இது என்ன மீன் தெரில. இந்த மீன் எக்ஸ்ட்ரா, இது வந்து குழம்பு வைக்க கொடுத்தது. அதில் 2 பீஸ் வந்து இதில் போடுறேன், நல்லாயிருக்கும். இது வந்து கருநகரின்னு சொல்லுவாங்களா, அது எங்கள் ஊர் சைடு வந்து கருநகரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது ரெட் கலரில் இருக்கும், செந்நகரம் இருக்குது. இது வந்து கருநகரை. இதுவும் வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். இவ்வளோ மீனை இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா இது நல்லா மசாலா வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா மிங்கிள் ஆகும். எடுத்தவளே உப்பு சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, தண்ணியாயிரும். அது வந்து அப்புறம் மசாலா வந்து ஒழுங்காக ஒட்ட விடாது. மீனில் வந்து முக்கால்வாசி ஒட்ட விடாத காரணம் இது ஒரு இது அப்படின்னு வச்சுக்கோங்களே. அந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் ஒட்டுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பார்ப்போம். இது கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் சோம்பு போட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா வந்து தடவியாச்சு. இது கொஞ்சம் மிளகாய்த்தூள் வந்து டார்க்காக இருக்கிறதுனால அப்படியே கருப்பாக இருக்க மாதிரி இருக்குது. வீடியோவுக்கு அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து கொஞ்சம் பழைய மிளகாய்த்தூள் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கேசரி பவுடர் போட்டால் கொஞ்சம் இதுவாக இருக்கும். வறுக்கும் போது காமிக்கிற நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி டிம்மாக இருக்குது. கேமரா ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல. செல்ஃபோனில் தான் வீடியோ எடுப்பேன். கொஞ்சம் நார்மலாக இது மாதிரி ட்ரையாக எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் ஒட்டும்.
இப்போ பாருங்கள், தூரமாக தெரியுதா? இதுதான் அது. அப்படி கலர் அப்படி தெரியுது. என்னடா கண்ணுங்கிறேன்னு பார்க்கவே பயமாக இருக்குது. அப்படி வீடியோவில் தெரியுது. ஆக்சுவலாக ரெட் கலர் தான் இருக்குது. கொஞ்சம் வந்து பழைய மிளகாய்த்தூள் வந்து கேசரி பவுடர் போடாமல் அந்த காஞ்ச மிளகாய் வந்து ஒரு மாதிரி எங்கள் ஊர் சைடு உள்ளது அந்த மாதிரி அப்படி இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம் மீன் வறுவல் எப்படி வறுக்கலாம்னு. இப்போ கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாமா? சால்ட் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி இது ஏன் சொல்கிறேன்னா கொஞ்சம் உதிராமல் இருக்குது. அந்த மசாலா பிரிஞ்சிருது பிரிஞ்சுன்னு சொல்கிறாங்களே, இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், மசாலா பிரியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். மசாலா இந்த மாதிரி பண்ணால் உதிராது. ஃபைனலாக சேர்த்துக்கணும். அதாவது மசாலா பொடியெல்லாம் நல்லா சேர்த்துட்டு கடைசியாக வந்து நீங்கள் அந்த எண்ணெயோ உப்போ சேர்த்திங்கன்னா மசாலா வந்து பாருங்கள் எப்படி ஒட்டியிருக்குன்னு நல்லா ஒட்டிக்கும். இந்த சைடு வறுக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்மில் போட்டு வறுக்கணும். வறுத்த ஒட்டி கொஞ்சம் லைட்டாக வேணால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். உப்பில் இருக்க ஈரப்பதமே இது அழகாக ட்ரையாக ஒட்டிக்கும். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மசாலா எப்படி இருக்கும் பாருங்கள். இப்போ வறுக்கலாம், எப்படி இருக்கும் பார்ப்போம். மாதிரி எண்ணெய் காய வைத்து கொள்ளுவோம். வீடியோ ஞாபகத்தில் தோசைக்கல்லை மாற்றி வச்சுட்டேன். இந்த தோசைக்கல் தான் மீன் வறுக்கிற தோசைக்கல். ஏற்கனவே காமிச்ச தோசைக்கல் தோசை சுடுறது. இதில் போய் சுட்டா அப்படி என்ன ஆகுது, அதான் மாற்றிட்டேன். சாரி மக்களே. இப்போ வந்து தோசைக்கல்லை மாற்றிக்கலாம். நல்லா காஞ்ச பின்னாடி எண்ணெய் விடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் விடாமல் எண்ணெய் விடாமல் வந்து மீனை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விடணும். அப்போ தான் எண்ணெயில் வந்து மசாலா வந்து உதிரும்ல, அதனால் கொஞ்சம் எண்ணெய் இல்லாமல் ஃபஸ்ட்டு மீனை வச்சிடலாம். நல்லா காய வச்சுட்டு சிம்மில் போட்டு மீனை ஒன் பை ஒன்னாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட் முக்கால் பதத்தில் இருக்கும்போது திருப்பி போடும்போது எண்ணெய் விட்டுக்கணும். சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு எங்கள் ஊரில் இது வந்து சோம்பும்பாங்க. சில வீட்டில் பெரும் சீரகமாக பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் சோம்பு தான் இதுக்கு பேர். எங்கள் ஊரில், எங்கள் வீட்டிலன்னு மாற்றி சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு இதை வறுத்துக்குவோம், அப்புறம் அடுத்தடுத்து போடலாம். இதை வந்து சிம்மில் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயே விடாமல் வச்சிடணும். அப்போ தான் பாருங்கள் மசாலா நல்லா ஒட்டவே ஒட்டாது. எப்படி திக்காக இருக்குது பாருங்கள். Sick sick sick. இப்போ பாருங்கள், இந்த மீன் வறுக்கும் போது ஒரு சாங் ஞாபகம் வருது. நான்லாம் 90 கிட்ஸா, இதில் மீனா பொண்ணு மீனா பொண்ணு சாங் வருது. மீன் வறுக்கும் போது உங்களுக்கு எந்த சாங் பாடணும்னு தோணும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நிறைய பாட்டு இருக்குல்ல, மீனம்மா மீனம்மா அப்படி நிறைய பாட்டு இருக்குது. எனக்கு இந்த மீனா பொண்ணு அந்த சரத்குமார் சாங்கா அது ஞாபகம் வருது. உங்களுக்கு எந்த சாங் ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். என் வாய்ஸ் வேறு அடிக்கடி இந்த மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, த்ரோட் ப்ராப்ளம் இருக்குது. சில நேரத்துக்கு பேசுகிறதே புரியாதும்பாங்க. அது தைராய்டு ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல. ஒரு பக்கம் போட்டு எடுத்துடலாம். நல்லா வந்து இதுவாகட்டும். வீடியோ லாங் வீடியோ வேணும், அதுக்காக இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். மற்றபடி என்னடா மீன் வறுக்கிறதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறாளேன்னு நினச்சிக்காதீங்க. ஜஸ்ட் எடுத்தாப்புலேயே ஆயில் ஊற்றுனா அந்த ஆயில் வந்து மசாலா அப்படி எடுத்துகிட்டு வந்துடும். ஒரு கொஞ்சம் நேரம் சிம்மில் போட்டு அந்த ஆயில் வந்து இதில் மசாலா வந்து இதில் வந்து நல்லா ஒட்டிரும். ஒட்டினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றி இப்படி ஒரு மாதிரி பெரட்டி விட்டிங்கன்னா அதுங்க அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ மீன் வந்து செங்குத்த ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இப்படியெல்லாம் போடலாம். இந்த மீனை வந்து இந்த மாதிரி சைடில் போட முடியாதுல்ல, அப்படி இருக்கும் இப்படி ஒன்று ஒன்றா தூக்கி தூக்கி லைட்டாக காமிச்சுக்கிட்டுவேன். சவுண்டை பார்த்தீங்களா? கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். எங்கள் ஊர்லலாம் புதன்கிழமை சந்தை. உங்கள் ஊரில் எந்த கிழமை சந்தை போடுவாங்களா? இல்லை வாரத்துக்கு எத்தனை தடவை மீன் எடுப்பீங்கிறத, யாருக்கெல்லாம் மீன் பிடிக்கும் எல்லோரையும் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். கிட்டத்தட்ட லைவ் மாதிரின்னு வச்சுக்கோங்களே. வீடியோவை கிளியராகவே கிடைக்க மாட்டேங்குது.
ஃபைனலாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மீனில் போகிற சோம்பு, இந்த கருவேப்பிலையெல்லாம் என் மகனுக்கு ரொம்ப பிடிக்கும். மீனை விரும்புகிறத விட அந்த பொருள் தான் ரொம்ப சாப்பிடுவான். இதில் இருக்க சோம்பு நெடி ரொம்ப இருக்குது. நல்லா இருக்கா மக்களே? ஒரு வழியாக மீனை சுட்டு முடிச்சாச்சு. இன்னும் பாதி மீன் இருக்குது. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இல்லை? யாருக்கெல்லாம் அப்படி மீன் வறுவல் ரொம்ப பிடிக்குங்கிறத லைக் பட்டனை தட்டி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thank you மக்களே, குட் நைட்.